Back to my channel. So நம்ம இருந்தால் Madras High Court recruitment. So Madras High Court recruitment மாவட்ட நீதிமன்றங்களில் எட்டாம் வகுப்பு கல்வி தகுதிக்கு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், மசால்ஜி, நைட் வாட்ச்மேன் சொல்லிட்டு எட்டாம் வகுப்பு கல்வி தகுதிக்கும், examiner, junior bailiff, senior bailiff, xerox ஆப்ரேட்டர்னு சொல்லிட்டு பத்தாம் வகுப்பு கல்வி தகுதிக்கும் இரண்டு விதமான எழுத்து தேர்வுகள் அப்படின்றத வந்து நடத்தியிருந்தாங்க. ஸோ நம்மளுடைய எக்ஸாக்ட் வந்து அனாலிசிஸ், கட் ஆஃப் அனாலிசிஸ் இவ்வளோ தான் இருக்கும் அப்படின்றத ஏன் ப்ரிடிக்ஷன் பண்ண முடியல அப்படின்னா தேர்வுத்தாளுடைய தன்மை. ஸோ தேர்வுத்தாள் ரொம்ப எளிமையான முறையில் இருந்ததுனால எல்லாருமே மினிமம் ஸ்கோர் அப்படின்றத தாண்டி ஆவரேஜை விட நல்ல மதிப்பெண்களை வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அந்த மதிப்பெண்களை எடுத்திருக்கிறதுனால இவ்வளோ தான் கட் ஆஃப் வரும், இந்தந்த கம்யூனிட்டிக்கு இவ்வளோ தான் கிடைக்குன்ற ஒரு ப்ரிடிக்ஷன்ஸ் அப்படின்றத நம்மளால் வந்து அசியூம் பண்ண முடியல. ஸோ யாராலையும் பண்ணவும் முடியாது. ஏன்னா கொஷின் பேப்பருடைய தன்மை வந்து அந்த மாதிரி இருந்தது. ஸோ போன முறையெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதே எக்ஸாமினர் பைலீஃப்க்கு கொஷின் பேப்பர் டஃப்னஸ் வந்து இருந்தது. அறிவியல் பாடத்தில் வந்து நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க. ஆனால் இந்த முறை ரொம்ப எளிமையான முறையில் இருந்ததுனால இவ்வளோ தான் கட் ஆஃப் வரும், இந்த மதிப்பெண்களுக்கு ஷோராக கிடைக்குன்ற ஒரு அசம்ஷன் வந்து நம்மளால் சொல்ல முடியல. இருந்தாலும் கூட இந்த ஒன் வீக்கில் வந்து நமக்கு கண்டிப்பாக ஃபைனல் லிஸ்ட் அப்படின்றத வந்து ரெடி பண்ணிவிடுவாங்க. ஸோ எங்கெங்கே வந்து சென்டர்ஸ், அதாவது ப்ராக்டிகல் எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுறதுக்கும் இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுறதுக்கும் சென்டர்ஸ் அலோகேஷன் நடந்துட்டுருக்கு அப்படின்ற இன்ஃபர்மேஷனும் வந்து நமக்கு கிடச்சிருக்கு கூடுதலாக. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் அப்படின்றது நமக்கு இந்த பொங்கலுக்கு முன்னதாகவே வந்து RESULTS அப்படின்றத வந்து ஷோராக வந்து இஷ்யூ பண்ணிவிடுவாங்க. ஸோ எப்போ வேணாலும் அப்டேட் பண்ணலாம். ஸோ எல்லா பணிகளும் வந்து நிறைவடைஞ்சிருக்கு அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து கிடச்சிருக்கிறதுனால அதை தான் வந்து உங்களுக்கு மார்னிங்கே வந்து வீடியோ மேக் பண்ணி போடுறேன். ஸோ இந்த எழுத்து தேர்வு வேல்யூவேஷன், அந்த கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன்ஸ் அப்படின்றத தனியாக வந்து செப்பரேட் செப்பரேட்டாக டிஸ்ட்ரிக் வைஸாக வந்து வெளியிடுவாங்க. நம்ம டூ டேஸாக வந்து அதை தான் வந்து பார்த்துட்ருக்கோம். ப்ரீவியஸாக வந்து இந்த மாதிரி தான் வந்து கட் ஆஃப் விட்டுருந்தாங்க அப்படின்றத. ஸோ கம்யூனல் வைஸாக, டிஸ்ட்ரிபியூஷன் வைஸாக, என்னென்ன ப்ரியாரிட்டி வைஸாக வந்து கட் ஆஃப் அப்படின்றத ஒரே வெப்சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா உயர்நீதிமன்ற ஆட்சேர்ப்பு பிரிவு வெப்சைட்டில் சிங்கிள் டாக்குமெண்ட்டாக வந்து கொடுப்பாங்க. அதில் வந்து நம்ம டிஸ்ட்ரிக் வைஸாக கட் ஆஃப் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்த்துக்கலாம். அது கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா இவ்வளோ தான் வந்து selection list of candidate, number of selection list candidate வந்து லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ ரெண்டுத்தையுமே கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அடுத்த ரவுண்டுக்கு நீங்கள் செலக்ட் ஆகிருக்கீங்களா இல்லையான்றதை நீங்கள் வந்து ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்த கட்டமாக ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் இவங்களுடைய அப்டேட் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி RESULTS விட்டதோடு இல்லாமல் அடுத்த டெஸ்ட் எப்போ அப்படின்ற அப்டேட்டையும் ரெடி பண்ணிட்டு தான் RESULTS வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுறதுக்கான அவைலபிள் சென்டர்ஸ் அப்புறம் வந்து டேட் எல்லாமே வந்து சூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்கன்ற இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. கூடிய விரைவிலே அந்த இன்ஃபர்மேஷனோட நமக்கு செலெக்ஷன் லிஸ்ட்டும் கட் ஆஃப் அப்படின்றதும் இந்த வெப்சைட் அஃபிஷியல் வெப்சைட்லேயே வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. So previous year cut off வந்து டிஸ்ட்ரிக் வைஸாக நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் வந்து நிறைய பேர் வந்து வேறு வேறு மாவட்டங்கள் வந்து கேட்டிருக்கீங்க. தொடர்ந்து வந்து நம்ம சேனலில் அதை அப்டேட் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி மார்னிங்கே கிடச்ச இன்ஃபர்மேஷன் அப்படின்றதுனால உடனே உங்களுக்கு வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கேன். நம்மளும் நேற்று மதியானம் வந்து உயர்நீதிமன்ற ஆட்சியர் பிரிவுக்கு வந்து கம்யூனிகேட் பண்ணோம். ஸோ பட் வந்து அந்த கால் வந்து அட்டன் பண்ணலை. ஸோ லன்ச் டைமாக என்னன்னு தெரியல, ஒரு ஒன் தேர்ட்டி போல் கால் பண்ணியிருந்தேன். ஸோ அவங்க வந்து அட்டன் பண்ணலை. மேபி வந்து இன்றைக்கும் ட்ரை பண்ணுறேன். ஏதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னா நானே வந்து வீடியோ மேக் பண்ணி போடுறேன். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ வெப்சைட்ஸை அப்பப்போ வந்து செக் பண்ணுங்கள். ஃபுல்லாகவே ப்ரெஷரில் இருக்க வேணாம். ஸோ எப்போ வேணாலும் அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டை பப்ளிஷ் பண்ணலாம் அப்படின்ற இன்ஃபர்மேஷனும் இருக்குது. ஸோ ஃப்ரைடேக்குள்ளார மேபி நமக்கு வந்து இந்த அப்டேட் கிடைக்குன்றதையும் ஷோராக நான் வந்து சொல்கிறேன். ஸோ அதை தாண்டி வந்து போகாது. எல்லோரும் ஆஃப்டர் பொங்கல், ஸோ பிப்ரவரி மந்த்து தான் வரும் அப்படின்ற ப்ரிடிக்ஷன்ஸ்லாம் போக வேணாம். பிஃபோர் பொங்கலுக்குள்ளாரையே இந்த செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்றது வந்து ஷோராக வெளியிட்டுருவாங்க.
ஸோ உங்களை ஹைப்பர் வந்து இது பண்ணாமல் நீங்கள் கேஷுவலாக இருங்க. கண்டிப்பாக அப்டேட்ஸ் பண்ணும்போது நம்ம சேனலே இன்டிமேட் பண்ணுறேன். ஸோ எல்லாருமே தெரியும் நம்ம எப்போ RESULTS வந்தாலும் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் வந்து உடனே அப்டேட் பண்ணுறோம் அப்படின்றத. ஸோ ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கோம். செகண்டில் RESULTS பப்ளிஷ் பண்ண ஒரு டென் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ்லேயே அடுத்த அப்டேட் வந்து நம்ம சேனலே வந்து கொடுப்போம். ஸோ செலெக்ஷன் லிஸ்ட் வெளியாக வரைக்கும் கேண்டிடேட் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், ஸோ என்னென்னலாம் வந்து அடுத்தடுத்த இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணணும், ப்ராக்டிகல் டெஸ்ட்டுக்கு என்னென்ன பண்ணணுன்றதெல்லாம் தொடர்ந்து அப்டேட் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எல்லாருக்கும் அந்த செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்றது தான் பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. கூடிய விரைவிலே அது வந்து இந்த வீக்கில் வந்து வந்துடும் அப்படின்றத ஷூராக நம்ம வந்து சொல்லலாம். ஸோ அந்த செலெக்ஷன் வந்து பண்ணதுக்கப்புறம் என்றைக்கு வந்து ப்ராக்டிக்கல் கண்டக்ட் பண்ணுறாங்க, ஸோ டென்த் லெவலுக்கு இன்டர்வியூ எப்போ கண்டக்ட் பண்ணுறாங்கன்றதெல்லாம் அப்டேட்ஸோடவே தொடர்ந்து வந்து நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். கிடைக்கும் போது உடனே வந்து இன்ஃபர்மேஷனாக கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.